இன்றைக்கான மூணாவது ப்ரொமோ வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்க்கணும் நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்களுக்கு கமருதீன் மேலே என்ன காண்டு அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா இவங்க ஒரு ப்ராங்க் பண்ணுறாங்க. ப்ராங்க் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் வலி ஏற்படும், கொஞ்சம் பாதிப்பு எல்லாத்துக்கும் ஏற்படத்தானே செய்யும், அதானே கண்டென்ட்டு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுறீங்க, அது மற்றவங்களுக்கு வலியை கொடுக்குதுன்னு உங்களுக்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாரு. உடனே சொல்லிடுவார் இல்லையா, உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி. உடனே விக்கல் விக்ரம்ஸ் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வீட்டில் ஒரு இலவும் பண்ணாமல் உப்புக்கு சப்பானா சோத்தை மட்டுமே தின்னுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம் தான். அவருக்கு இந்த ப்ராங்கை பார்த்துட்டு ஒமட்டிக்கிட்டு வருதான், ஐயோ ஒருத்தனுடைய வாழ்க்கையே அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி இவர் ஃபீல் பண்ணாராம். என்னென்ன பண்ணுறான் பாருங்க. கமருதீன் அப்படி வந்து வீட்டை விட்டு வெளியே போனால் அடிச்சுட்டு சந்தோஷப்படுற ஆள் விக்கல் விக்ரம் தான். ஆனால் அவர் வந்து எப்படி கமருதீன் வெளியே போயிடுவாரோ, இது வந்து உண்மையான ரெட் கார்டு வாங்கிட்டு போயிடுவாரோன்னு விக்கல் சுக்ரம் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி இப்போ அது இல்லை அப்படின்னு தெரிஞ்சோடனே குமட்டிக்கிட்டு வருதான். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா விக்கல்ஸ் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஒரு இளவுக்கு லாய்க்கு இல்லாத விக்கல்ஸ் எல்லாம் வந்து இப்படி சொல்கிறது தான் நம்மளுக்கு வந்து காண்டாது. அடுத்தபடியாக எந்திரிச்சிட்டாங்க நம்ம சாண்ட்ராவா. அவங்க எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குன்னு இருக்கத்தானே செய்யும். இந்த அங்கெல்லாம் ஃப்ராங்கில் சண்டை போட்டு அழைச்சிருக்காங்க. பிரச்சனை வேறு அதில் சண்டையா, அதனால் அழுதுட்டு போச்சு. அதானே ப்ராங்க்கு. எவ்வளோ பேர் ப்ராங்க் வெளியே பொண்டாட்டிக்கு வந்து புருஷன் பண்ணுறேன், அப்போ அந்த மாதிரி தான் பண்ணுறது தான் ப்ராங்க்கு. உடனே அவங்க வேறு, நான் தான் ரொம்ப பாதிச்சிட்டேன், சரி நீங்கள் பாதிச்சுட்டு போங்க, ஏதோ ஒன்று பேசுங்க. அடுத்து கெமி எந்திரிச்சு, கமருதீன் ஆக்டர் ஆக வேண்டும், ஆக்டர் ஆன திறமையை தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இப்படியா ஐயோஹோ அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் சீனை கிரியேட் பண்ணுது. இதை கானா வினோத் வந்து ஒரு கட்டையை கொடுங்க, கட்டையை கொண்டு கமருதீனை மண்டையில் அடிக்கிறேன். ஏன்னா கமருதீனை வந்து கமருதீனுக்காக ஃபீல் பண்ணதில் உண்மையாக இருந்த ஒரு ஆள் வந்து கானா வினோத் தான். அதனால் அவர் சொல்கிறது மனசில் ஒன்று வெளியே ஒன்று வச்சு பேச முடியாது. கரெக்டாக சொல்லிட்டாப்புல, மண்டையில் ஒன்று போடியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப பயமுறுத்திட்டாங்க. கானா வினோத் உண்மையாலுமே பயந்துட்டாப்புல. இப்போது அந்த விக்கல் சுக்கிரம்லாம் வந்து கமருதீன் வாழ்க்கை பாலா பெருமை அப்படின்னு பயந்துருக்க மாட்டாப்புல. உண்மையாலுமே கானா வினோத் பயந்தனால அந்த வார்த்தை உண்மையாக வருது. அது விக்கல் விக்ரமும் கெமியும் சொல்லக்குள்ள தான் நம்மளுக்கு வந்து இவங்க நடிப்பு பேர கமருதீன் வாழ்க்கை நாசமாக போனால் சந்தோஷப்படுறவங்க இவங்க தான். ஆனால் இவனுங்க வந்து ஐயோ நினச்சாங்கனால தான் நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. அது கானா வினோத் வந்து அந்த ஒரு, ஏன்னா ஒரு எப்படியாவது அந்த விஷயத்தை வச்சு கமருதீனுக்கு எதிராக திருப்பிடணும்னு சொல்லி பல பேர் வேலை பார்த்தானுங்க. அதுலேயும் வந்து அந்த பிரவீன்கிட்ட போய் டபுள் கேம்லாம் நிறைய பேர் ஆடினாங்க. பார்வதினா அந்த இடத்துல டபுள் கேம் ஆடுது. இந்த பக்கம் போய் பார்வதி வந்து கமருதீனுக்கு ஆதரவாக இருக்குது, இந்த பக்கம் வந்து பிரவீனுக்கு ஆதரவாக இருக்குது. அதே மாதிரி அந்த ஒருத்தர் அமித்து அவர்னா வந்து கமருதீனை பற்றி தப்பாக சொல்ல முடியல, உன் லைஃபே போயிருமேடா அப்படின்னு. இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க, கமருதீன் ரெட் கார்டெலாம் கொடுக்க மாட்டாங்கன்னு பேசினா வினோத் சப்போர்ட் உண்மையாக பண்ணுறார். அவருக்கு ஒரு உணர்வு இருக்கலாம், என்னடா இப்படி நடிச்சிட்டிங்களாடா, நடிச்சு தானா அப்போது அப்படிங்கிற ஒரு அது சொல் ரைட்டு. அதுக்கப்புறம் சொன்னார் பாருங்க விஜய் சேதுபதி, ஒரு நடிப்புன்னா உங்களுக்கு ஒரு ப்ராங்க்னா அது வந்து இந்த மாதிரி அடிக்கிறது, கத்துறது, குத்துறது அப்படி தான் இருக்கணுமா, ஏன் வேறு எப்படி இருக்கக்கூடாதா?
வேறு எப்படியா இருக்கும் ப்ராங்க்னு? அப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த ராமன் ஜெனின்னு ஒரு யூடியூப் சேனலை வச்சு அவங்களாம் ப்ராங்க் பண்ணிட்டுருப்பாங்க. அப்புறம் இன்னும் நிறையா சேனலில் ப்ராங்க் பண்ணுவாங்க. நான் தண்ணியை போட்டு வந்துட்டேன்னு சொல்லி ப்ராங்க் பண்ணுவாங்க. என்னை ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ப்ராங்க் பண்ணுவாங்க. அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். ப்ராங்க்னா அதான் ப்ராங்க்கு. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி ப்ராங்க் பண்ணுவாங்க. அந்த ப்ராங்க்கு இந்த வீட்டில் ஒரு மாதம் நடந்திருக்குது. அந்த சீன் ஒரு மாச சீனு தான் உண்மையாக சொல்லணும்னா. அந்த சீன் இல்லை அப்படின்னா கண்டென்ட் இல்லை. இப்போது விஜய் சேதுபதி இப்போ மிரட்டுறாருல, அது நடக்கலைன்னா ப்ராங்க் நடக்கலாம் என்ன பண்ணுவார்? ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டார். ஓ உடனே ரெட் கார்டு கமருதீனு கொடுக்கணும், உடனே இவனுங்கெல்லாம் இது பண்ணாங்க. அது ஒரு ப்ராங்க்கு. இது சும்மா வந்து விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க. இதில் என்ன இருக்குது, இதுக்கு மேலே இந்த மாதிரி ப்ராங்க்லாம் பண்ணக்கூடாது ஓ அப்படின்னு சொல்லி. ஐயோ ஐயோ. இந்த ப்ரோமோவை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.